கால்பாத சிகிச்சை அதை பற்றி சொல்லுங்கள். அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கீங்க. இன்றைக்கி வந்து க சித்த மருத்துவத்துக்கான மாநாடும் நடந்துட்டு இருக்குது, பாரம்பரிய மருத்துவருக்கானது. சொல்லுங்கள் அதை பற்றி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை என்பது இன்றைய காலகட்டத்தில் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. ஆனால் இது எப்போ வந்துச்சு, யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பழமையான மருத்துவ முறை. எகிப்து நாட்டில் தான் அதிகமாக வந்து இதை வந்து கடைபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பிலேருந்து நமக்கு தெரிய வருது. எகிப்து, சைனா, இந்தியா, அதே மாதிரி அமெரிக்காவில் வாழ்ந்த பழங்குடியின் மக்கள் இவங்கெல்லாம் வந்து கால் பாத சிகிச்சை வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அதிகமாக கடைபிடித்து செய்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று குறிப்பிலிருந்து நான் அறிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. நான் எகிப்து எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு பாரம்பரியமிக்க பழமையான ஒரு ச க மரபு முறைகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த எகிப்து வந்து திகழ்ந்திருக்கிறது என்பது நமக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும் வரலாற்றில். அதுபோல் சைனா, அதுபோல் இந்தியா, இதெல்லாம் வந்து ஒரு பாரம்பரியமிக்க கலைகளில் இந்த கால் பாத சிகிச்சையும் ஒன்று. அதே போல் பார்த்தீங்கன்னா எகிப்தில் வந்து மன்னருடைய கல்வெட்டு, அந்த கல்வெட்டுடைய செவர்களில் கால் படம் வரைந்து அது வந்து கால் புள்ளி அழுத்தம் கொடுப்பது போல வரைபடங்கள் வந்து புதைபொருள் ஆட்சி ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
பார்க்கப்படுகிறது.
அப்போ வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தில் இது இருந்திருக்கிறது என்பது அது ஆய்வுகள் நமக்கு கூறுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய நரம்பியல் நிபுணர் ஒரு டாக்டர் வந்து முத முதல்ல வந்து இதை ஆய்வு செய்கிறாரு. அதாவது உடலில் சில பகுதிகளை கையை வச்சு அழுத்தும் போது சில உறுப்புகளுக்கு அது தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறத நரம்பியல் மருத்துவர் வந்து அதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்ததுக்கு பிறகு வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து அமெரிக்காவில் இதை சோன் தெரபி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை ஆய்வு செய்து ஃபஸ்ட்டு எழுதுறாரு. அதுக்கப்புறம் அதை வந்து ஆய்வு செய்து இன்னொரு டாக்டர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் அதை ஆய்வு செய்து ஒரு மருத்துவர் வந்து கால் பாதங்களில் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய பாயிண்ட்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சயின்டிஃபிக்காக வந்து வெளியிடுறாரு. அதை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் இதை வந்து உலக சுகாதார நிறுவனத்தின் மூலமாக இதை வந்து வெளியில் கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறம் தான் கனடாவில் நடைபெற்ற ஒரு கால் பாத சிகிச்சையாளர்கள் ஒரு மகநாட்டில் இது வந்து அதிகமாக வந்து கால் பாத சிகிச்சையை டெவலப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் தான் இது உலகம் முழுவதும் இந்த சிகிச்சை முறையானது இருக்குது அப்படிங்கிறது. இது விஞ்ஞானபூர்வமாக நம்ம கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கு பயன்படுது அப்படின்னு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதில் மேஜராக வந்து எது எல்லாம் குணப்படுத்தப்படுகிறது?
அதாவது அதுதான் இப்போ எல்லாரும் கேட்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி நோய்கள் குணமடையுது? எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கும். அதாவது நம்ம உடல், இப்போ ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா மரத்துக்கு எது முக்கியம்? வேறு தான் முக்கியம். வேரை விட்டு தண்ணியை கிளைகளுக்கு தெளிச்சோம்னா என்ன ஆகும்?
கிளைகளுக்கு தண்ணீர் தெளிச்சா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பளபளன்னு இருக்கும். ஆனால் வேர்களுக்கு முக்கியமாக நம்ம அதுக்கு தேவையான உரங்களை போட்டு தண்ணியை ஊற்றும் போது தான் அந்த மரம் செழிப்பாக வளரும். அது மாதிரி நம்ம காலை பார்த்தீங்கன்னாலே சமமாக இருக்காது. கால் ஒரு காரோ இல்லை டேபிளோ சமமாக இல்லைன்னா விழுந்துரும். கால் மேடு பள்ளமாக இருக்கும். அது காரணம் என்னன்னா அது அதையே ஆய்வு செய்து ஒரு நிறைய நம்ம கருத்துக்களை சொல்லலாம். ஏன்னா நம்ம கா உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளது. அப்போ கால் பாதங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆர்கான் சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்.